நம்மளுடைய பேச்சில் நான் தேர்ந்தெடுத்திருக்கிற டாபிக் வந்து சமுதாயம். சமுதாயம் அப்படின்னா என்ன? ஒரு தனி மனிதன், தனி மனிதனோட வளர்ச்சி, அந்த தனி மனிதன் ஒரு குடும்பத்தில் எந்த அளவுக்கு வளர்ச்சி கொண்டு போகிறான், அடுத்தது குடும்பத்தோட வளர்ச்சி, ஒரு குடும்பம் வளர்ந்ததுன்னா அந்த ஒரு கிராமத்தோட வளர்ச்சி, அந்த கிராமத்தோட வளர்ச்சி அது சேர்ந்ததுன்னா ஒரு ஒன்றியம், வட்டம், மாவட்டம் அப்படின்னு ஒவ்வொரு கட்டமாக வளர்ச்சி நோக்கி போயிட்டுருக்குது. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, தனி மனிதனாக ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும், வெற்றி பெறணும், சிறப்பாக வாழணும் அப்படின்றத நம்ம ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழணுன்றது இதனோட அடிப்படை கருத்து. ஸோ ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதன் சிறந்து வாழணும்னா ஒரு சில குறிக்கோள்கள் இருக்கும். ஒழுக்கம், பண்பாடு, கல்வி, வேளாண்மை, பொருளாதாரம், சுற்றுச்சூழல், இது மாதிரி பலவிதமான காரணிகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நம்ம எப்படி வாழணும் அப்படின்றது நம்ம கற்றுக்கணும். ஸோ அடிப்படையில் சின்ன சின்ன விஷயங்கள் கற்றுக்க ஆரம்பிக்கும் போது அது என்ன ஆகுதுன்னா, அது ஒரு தொகுப்பாக மாறி நம்ம தனிப்பட்ட முறையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு வளர்ச்சி பாதையை அமைச்சு கொடுக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி பாதையை அமைத்து கொடுக்கும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு பலனை கிடைக்கிற மாதிரியான ஒரு நமக்கு ஒரு பலத்தை கொடுக்குது. ஸோ இது அடுத்த கட்டமாக குடும்பம்லாம் நல்லபடியாக இருந்ததுன்னா நம்ம தேவை கொஞ்சம் தேவைக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது சமுதாயத்துக்கு ஏதாவது உதவி பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஸோ அந்த எண்ணம் வரும்போது நம்ம சுற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன ஆலோசனையாகவோ, ஒரு நண்பனாகவோ, ஒரு தோழனாகவோ, இல்லை ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு தோள் கொடுக்கும் ஒரு ஆலோசகராகவோ, இல்லை பலமாகவோ நம்ம செய்யறதுக்குரிய ஒரு ஸோ ஒவ்வொரு மனிதனும் என்னன்னா நமக்கு தேவைக்கு மீறி கொஞ்சம் அதிகமான சக்தியை வளர்த்துக்கிட்டு, அதிகமான ஆற்றலை வளர்த்துக்கிட்டு, அந்த ஆற்றலை இன்னும் அது தேவைப்படுறவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு குழு, ஒரு அமைப்பு நமக்கு கிடைக்குது. அப்போது ஒன்றுக்கு மேலே நம்ம அமைப்புல நம்ம மக்கள் சேரும்போது, உறவுகள் சேரும்போது பலம் அதிகரிக்குது. பலம் அதிகரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, தன்னிச்சையாக நம்ம ஒரு சாதனையை நோக்கி கொண்டு போகிறதுக்கு நம்மளை வழி நடத்துது. ஸோ மனித வாழ்க்கைன்றது பிறப்பு இறப்புன்றது இது தவிர்க்க முடியாது. இந்த காலகட்டங்களில் நம்ம எப்படி சிறப்பாக வாழ்கிறோம் அப்படின்றத நம்ம ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். நம்ம ஏன் பிறந்தோம், நம்ம எதுக்காக பிறந்தோம், நம்மளோட நோக்கம் என்ன, நம்மளோட கடமை என்ன, நம்மளோட குடும்பத்திற்கு நம்மளோட கடமை என்ன, இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஆற்ற வேண்டிய கடமை என்ன, நம்ம இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒரு சில நேரத்தில் நம்ம ஆன்மீகமும் சமுதாயமும் ஒருங்கிணைஞ்சு போகும்போது தன்னிச்சையாகவே அது வந்து ஒரு நெறிமுறையில் நம்ம வாழ்றதுக்கு தேவையான அமைப்பு கற்றுக் கொடுக்குது. அப்போது ஒரு சில நேரங்களில் விருப்பமாக இருந்தோ இல்லாமலோ நம்மளை மீறி ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருக்குதுன்றது ஒரு புரிஞ்சுக்கிட்டு, அப்போ அந்த அதுக்கு கீழே நம்மளை மேலே யாரோ ஒருத்தர் கண்காணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு உணர்வை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம தவறு செய்யணுன்ற எண்ணத்தை நம்ம குறைச்சிக்கிறதுக்கு வழிகாட்டுது. அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம் கோயிலுக்கு போ, கடவுளை பாரு, செய்ய அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, ஒரு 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 புனிதமான இடத்துக்கு போகும்போது தன்னிச்சையாக நம்ம உடம்புல இருக்கிற நம்ம ஒரு சில அழுக்கு எண்ணங்கள்லாம் கூட அதை விளக்கிறதுக்கு தேவையான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால தான் நம்ம நினைச்சா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன திருவிழா இருக்கும். அந்த திருவிழாவில் எல்லாரும் உறவுகள் ஒன்றா சேருவாங்க, நல்லது கெட்டது பேசுவாங்க, கலந்துக்குவாங்க, மகிழ்ச்சி வெளிப்படுத்துவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பண்டிகை கொண்டாடுவாங்க. 10 மாதம் 12 மாதம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஒரு மாதம் வந்து நம்ம உறவுகளுக்காக சந்தோஷமாக இருக்கிறதுக்காக ஒரு சில சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்ததான் திருவிழாக்கள்லாம் நடத்துகிறாங்க. இப்போ வர வர திருவிழாக்கள் நடக்கிறதே எல்லாம் குறைஞ்சி போச்சு. அதனால நம்ம பழைய கழிதல் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் கழிகிறதுனால என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு மனிதர்கள் வந்து சந்தோஷமா எப்படி வாழணுன்றதை மறந்துட்டு இலக்கே இல்லாமல் எங்கே இலக்கு இல்லாமையே நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம ஒவ்வொரு மனிதனும் முதல்ல இலக்குன்னு ஒன்று வச்சுக்கணும். நம்ம எதுக்காக இந்த உலகத்தில் வாழ்கிறோம், நம்மளோட கடமை என்ன அப்படின்றத ஒவ்வொருத்தரும் உணரும் போது நமக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பலம் கிடைக்குது. அப்போ அதுக்குரிய வழி கிடைக்குது. நம்ம அதை பற்றி நினைக்கும் போது தான் அதுக்குரிய வழி கிடைக்கும். அப்போ வழி கிடைக்கும் போது அது சாதிக்கிறதுக்கு தேவையான நமக்குரிய பக்கபலத்தை இறைவன் நமக்கு வந்து சேர்த்து கொடுப்பாரு. அப்போது தன்னிச்சையாகவே நம்ம நினைக்கிறத செயல்படுத்துறதுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்குது. ஸோ சமுதாயன்றது தனிப்பட்ட முறையிலையும் சேர்ந்தது, 100 பேர் சேர்ந்தது, 1000 பேர் சேர்ந்தது, சுற்றி இருக்க மக்கள் சேர்ந்தது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுன்றது தான் அடிப்படை இலக்கு ஒழிய மற்றபடி பொறாமை, இப்போ ஒரு பொச்சரிப்பு, இப்போ இது இருக்க தான் செய்யும். ஒரு சமுதாயம்னா எல்லாம் கலந்து தான் இருக்க செய்யும். நம்மளோட நோக்கம் வந்து இப்போ நல்ல எண்ணத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த கெட்ட எண்ணங்களோ அது கெட்ட எண்ணம் உள்ளவர்களோ நம்மளை நெருங்காத அளவுக்கு நமக்கு மேலே ஒரு சக்தி வந்து நம்மளை காப்பாற்றும். அதனால எண்ணம் உறுதியாக இப்போ நம்ம தெளிவாக போகும்போது, நேர்மையான எண்ணம் போகும்போது நம்ம சாதிக்கிறதுக்கு தகுந்த வாழ்க்கை நிறைய இருக்குது. அதே மாதிரி சமுதாயத்தில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம் செய்கிறோம்னா அந்த சமுதாயத்தில் என்ன நடக்குது, நமக்கு என்ன சம்மந்தம், இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்ற கொஞ்சம் சுயநலத்தை மீறி இது எல்லாருக்குமான ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனையோ ஒரு பொது இடத்துல ஒரு பிரச்சனையோ அது நமக்குரிய ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம பிரச்சனையாக எடுக்கும் போது தான் அதை தீர்க்கணுன்ற ஒரு எண்ணம் வரும். அப்போ எண்ணம் வரும்போது முதல்ல யாரும் வரமாட்டாங்க. ஒரு பிரச்சனை பற்றி கேட்கும்போது பாதி பேர் நம்ம வந்து இவனுக்கு என்ன வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் இவன் என்ன இவன் யோக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கமெண்ட் வரும். அது கட்டத்துக்கு மேலே போகும்போது இவன் என்ன என்ன திட்டினாலும் அவன் பாட்டுக்கு அவன் ரூட்டில் போயிட்டே இருக்கிறான் போது ஆட்டோமேட்டிக்காக 10 பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளை தொடர்ந்து கவனிக்கும் போது தானாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வரும். ஸோ இது வந்து அதனால தான் இந்த ஆங்கிலத்தை இந்த பிரிட்டிஷ் முறையில் நம்ம ஒரு விதத்தை மட்டும் புரிஞ்சுக்கலாம். அவன் தான் முதல் முதல்ல இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு மனிதன் வந்து 8 மணி நேரம் தான் வேலை செய்யணுன்ற ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாம் 12 மணி நேரம், 16 மணி நேரம், 18 மணி நேரம் நம்ம கிராமத்துலேயோ இல்லை பண்ணையார்கள் முதலியார்கள்லாம் என்ன இந்த முதலாளிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, மொத்தமாக ஒரு ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு அவங்க அதுக்குரிய கூலி கொடுக்காம ஏமாத்திட்டு இருப்பாங்க. ஸோ இது பல விஷயம் கெட்டது நடந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல வந்து ஒரு மனிதன்னா 8 மணி நேரம் தான் உழைக்கணும், அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கொடுக்கணுன்ற ஒரு சிஸ்டத்தை கொடுத்ததுனாலையும், அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் விடுமுறை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சமுதாயத்தில் எல்லாருக்காகவும் ஒரு குரலாகவும் அவங்க ஒரு ரூல்ஸு வழிமுறைகள் பண்ணி கொடுத்ததுனால நம்ம ஓரளவுக்கு இந்த ஏழை மக்களுக்கு தேவையான ஒரு சில ஆறுதலான செயல்பாடுகளை இந்த முதலாளிகிட்ட இருந்து காப்பாற்றுறதுனால ஒரு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னும் சொல்லப்போனால் இப்போ இருக்கிற கல்வி திட்டங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னென்ன நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு கல்வி முறையாக இருக்குது. இப்போ சாதாரணமாக இன்னைக்கு படிக்கிற பசங்க 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆவது வரைக்கும் படிக்கும்போது 17 வயசு ஆயிடுது. 17 வயசு வரைக்கும் ஆகும்போது அவனுக்கு என்ன படிக்கணும், எதுக்காக படிக்கணும்னு தெரியாமல் 17 வருஷம் முடிச்சிடுறான். அப்போ காலேஜுக்கு போகும்போது அவனுக்கு கண்ணு கட்டி காட்டு ஓட்ட மாதிரி இருக்குது. அப்போ நம்ம 17 வருஷம் என்னத்தை படித்தோம், இதனால என்ன சம்பாதிக்கணும், இந்த சமுதாயத்தில் எப்படி வாழணும், இதை பற்றி எதுவுமே இல்லாமல் ஒரு ஏட்டுக்கல்வியாகவே வர்றதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த எதுக்கு தெரியணும், என்னத்துக்காக வாழ்றோன்னு தெரியாமல் 18 வயசு முடிஞ்சிடறான். அப்போ திடீர்னு அவனுக்கு ஓட்டு போட உரிமை கொடுக்கும்போது அவனுக்கு என்ன போடுறது, யாருக்கு ஓட்டு போடுறது, ஓட்டுனா என்ன, அதனுடைய அதிகாரம்னா என்ன, அதனோட பலம்னா என்ன அப்படின்றத நமக்கு தெரியாம ஓட்டு போடும்போது அது தவறான ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்ததுக்கான ஒரு வழியை காட்டுது. அதனால சின்ன வயசுலேருந்தே வரும்போது அரசியல் வேற கல்வி வேறன்னு சொல்லாம ஆரம்ப கல்வியிலிருந்து பசங்களுக்கு அந்த ஒரு சமுதாயம் கட்டமைப்பு, அந்த நிர்வாகம், அரசியல்னா என்ன, அதிகாரிகள்னா என்ன, அவங்க எதுக்காக அதிகாரி இருக்கிறாங்க, அரசியல் எதுக்கு தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சின்ன சின்ன பாடங்கள்ல ஒரு 5 வயசுலேருந்து அவனுக்கு ஒரு படங்களாகவோ சின்ன சின்ன கதைகளாகவோ அதை வந்து நம்ம ஒரு வாழ்க்கை கல்வியோட ஒரு அங்கமாக கொண்டு போகும்போது சிறந்த அரசியலமைப்பு, சிறந்த நிர்வாகம் இந்த நாட்டில் அமைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதுக்கப்புறம் நம்ம எலெக்ஷனில் வரும்போது நம்ம சொல்லவே தேவையில்ல, அவங்க ஒரு தலைவனை எப்படி தேர்ந்தெடுக்கணும், தலைவனை எப்படி இருக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு தானாகவே உணரும். அதனால அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கல்வியை நம்ம சமுதாயத்துக்கு உருவாக்கணும். அது நம்ம கட்சி சார்பாக நம்ம ஒன்றிய லெவலில், கிராம லெவலில் இறங்கி இது ஒரு பயிற்சி பற்றையாக போயிட்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குறைந்தது வாரத்துக்கு ஒரு முறை அந்தந்த ஏரியாவில் ஒரு சின்ன ஆலோசனை கூட்டம் மாதிரி போட்டு அந்த பசங்களை உட்கார வச்சு நம்ம ஏன் படிக்கிறோம், நம்ம எதுக்காக வாழ்கிறோம் அப்படின்ற நெறிமுறைகளோட ஒரு வாழ்க்கையை நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அந்த சமுதாயம் ஆட்டோமேட்டிக்காக சேர்ந்து நம்ம தேடி வரும். அப்போ நம்ம கட்சி சிறந்த முறையில் பெரிய லெவலில் இந்த சமுதாயத்தை நோக்கி நம்மளோட பார்வையை வந்து நாலு பேர் நம்மளை பார்த்து பிரமிக்கிற அளவுக்கு செயல்பட வைக்கிறதுக்குரிய ஆற்றலையும் அறிவையும் வாய்ப்பையும் நமக்கு கொடுக்கும் என்று கூறி இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.